தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நாடு முழுவதும் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இயற்கை, சூரியன் மற்றும் விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் இந்த பண்டிகைகளை தமிழர்கள் கொண்டாடுகின்றனர். சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இன்று அதிகாலையிலேயே மக்கள் வீட்டில் பொங்கல் கோலமிட்டு புதுப்பானையில் புது அரிசியிட்டு பொங்கலை சூரிய பகவானுக்கு படைத்து வழிபட்டனர். புத்தாடை அணிந்து இறைவனை வழிபட்டு மக்கள் ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டைப் போலவே வட மாநிலங்களிலும் இன்று மகர சங்கராந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வட மாநிலங்களில் நிலவும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் மக்கள் புனித நதிகளில் நீராடி மகர சங்கராந்தியை கொண்டாடி வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் இன்று ஏராளமானோர் புனித நீராடினர்.